சென்னை நுங்கம்பாக்கம் ரயில் நிலையத்தில் மென்பொருள் ஊழியர் சுவாதியை படுபயங்கரமாக பட்ட பகலில் வெட்டி கொலை செய்த Ramkumar என்பவர் யார் என்ற விவரம் தற்போது தெரிய வந்துள்ளது. நெல்லை மாவட்டம் செங்கோட்டையில் இருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தேன்பொத்தை ஊராட்சிக்கு உட்பட்ட சுப்பிரமணியபுரம் கிராமத்தைச் சேர்ந்தவர் Ramkumar. நெல்லை மாவட்டம் ஆலங்குளம் அருகேயுள்ள பொறியியல் கல்லூரி ஒன்றில் பொறியியல் படிப்பை முடித்த இவர் 3 மாதங்களுக்கு முன்பு வேலை தேடி சென்னைக்கு வந்துள்ளார். சென்னை சூளைமேட்டில் உள்ள மேன்சனில் வாடகைக்கு அறை எடுத்து தங்கியுள்ளார். இந்த மேன்சன் அருகில் தான் swathi வீடு இருந்துள்ளது. அடிக்கடி swathi இந்த வழியே போவதை பார்த்து வந்த Ramkumar சுவாதியை ஒருதலையாக காதலித்துள்ளார். இவர் தனது காதலை சுவாதிக்கு தெரிவித்ததாகவும் அதனை swathi நிராகரித்ததாகவும் கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த Ramkumar கடந்த ஜூன் 24ஆம் தேதி சுவாதியை பின்தொடர்ந்து வந்து நுங்கம்பாக்கம் ரயில் நிலையத்தில் அவரை அரிவாளால் வெட்டி கொலை செய்துள்ளார். கொலைக்கு பின்னர் சொந்த ஊருக்கு Ramkumar தப்பி ஓடியுள்ளார். மேன்சனின் காவலாளி கொடுத்த துப்பு மூலம் அவரது விலாசத்தை கண்டுபிடித்த போலீசார் நேற்று செங்கோட்டை சென்று ராம்குமாரை கைது செய்தனர். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.